கணினி உலகம் பயிற்சி எண் 5.7. நாங்களே படிப்போம் எழுதுவோம்.
நான் தான் காவ்யா வீட்டின் செல்லப்பிள்ளை. அவள் அம்மா நாள்தோறும் என்னிடம் சமையல் குறிப்பு கேட்பார். அப்பாவோ அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் அனுப்ப என்னை பயன்படுத்துவார். அவளின் தம்பி வண்ண வண்ணப் படங்களை வரைந்து என்னை மகிழ்விப்பான். காவ்யா படிப்பதற்கு தேவையான தகவல்களை என்னிடம் பெறுவாள். அவளது தாத்தா புதிய செய்திகளை தெரிந்து கொள்ள என்னை பயன்படுத்துவார். பாட்டி இனிமையான பாடல்களை என்னிடம் கேட்டு மகிழ்வார். காவ்யா எனக்கு வைத்த பெயர் மின்னணு இயந்திரம். எனக்கு வேறு பெயரும் உண்டு. அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா?
என்ன குழந்தைங்களா, பத்திய படிச்சு பார்த்தீங்களா? கேள்விகளை கேட்கலாமா? அதற்கான விடைய பத்தியிலிருந்து கண்டுபிடிச்சு எழுதிடணும். எழுத தயார்தானே? காவியா வீட்டில் இருக்கும் நான் யார்? காவியாவின் தம்பி எதற்கு என்னை பயன்படுத்துவான்?